அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் ஒரு பயனுள்ள ஒரு துவாவை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய பெரிய பெரிய ஆசை சொந்த வீடு, நமக்குன்னு பெரிய சொந்த வீடு இருக்கணும் அப்படின்னு நாம் ஆசைப்படுற ஒரு விஷயம். அந்த சொந்த வீட்டை நாம் பெற்றுக்கொள்ள இந்த ஒரு அமலை நீங்கள், அதாவது இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் டெய்லியும் பத்து முறை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு விரைவிலேயே அந்த சொந்த வீட்டிற்கான வழியை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க. அதே மாதிரி இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று ஐம்பது முறை நீங்கள் ஓதுங்க. இது ரொம்ப சின்ன செலவாக தான், நம்ம தாராளமாக ஓதலாம். டெய்லியும் பத்து முறை ஓதுங்க. வெள்ளிக்கிழமையில மட்டும் ஐம்பது முறை அப்படின்னு ஓதுங்க. இதை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை ஓதுங்க. ஏன்னா செலவாத்துங்கிறது ரொம்பவும் சிறந்த ஒன்று. அந்த செலவாத்தை நாம கொண்டு நாம் அல்லாஹ்விடம் கேட்கும் பொழுது நிச்சயம் இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க. இப்போ அந்த சலவாத் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா முஹம்மதின் யா ரப்பல் பைத்தில் ஹராமி வ ஷஅருல் ஹராமி வ ருக்னில் மகாமி இக்ரஹ் சையீதினா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா முஹம்மதின் யா ரப்பல் பைத்தில் ஹராமி வ ஷஅருல் ஹராமி வ ருக்னில் மகாமி இக்ரஹ் சையீதினா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா முஹம்மதின் யா ரப்பல் பைத்தில் ஹராமி வ ஷஅருல் ஹராமி வ ருக்னில் மகாமி இக்ரஹ் சையீதினா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா முஹம்மதன் யா ரப்பல் பைத்தில் ஹராமி வ ஷஅருல் ஹராமி வ ருக்னில் மகாமி இக்ரஹ் சையீதினா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா முஹம்மதின் யா ரப்பல் பைத்தில் ஹராமி வ ஷஅருல் ஹராமி வ ருக்னில் மகாமி இக்ரஹ் சையீதினா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா முஹம்மதின் யா ரப்பல் பைத்தில் ஹராமி வ ஷஅருல் ஹராமி வ ருக்னில் மகாமி இக்ரஹ் சையீதினா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா முஹம்மதின் யா ரப்பல் பைத்தில் ஹராமி வ ஷஅருல் ஹராமி வ ருக்னில் மகாமி இக்ரஹ் சையீதினா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா முஹம்மதன் யா ரப்பல் பைத்தில் ஹராமி வ ஷஅருல் ஹராமி வ ருக்னில் மகாமி இக்ரஹ் சையீதினா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதன் யா ரப்பல் பைத்தல் ஹராமி வ ஷஹரல் ஹராமி வ ருக்குனில் மகாமி இக்ரா சய்யிதினா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதன் யா ரப்பல் பைத்தல் ஹராமி வ ஷஹரல் ஹராமி வ ருக்குனில் மகாமி இக்ரா சய்யிதினா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு சலவாத்தை நீங்க பத்து முறை நீங்க ஓதுங்க. வெள்ளிக்கிழமையில மட்டும் ஐம்பது விடுத்தம். இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. விரைவிலேயே நீங்க ஆசைப்படுற கனவா இருக்கக்கூடிய அந்த லட்சியமா இருக்கக்கூடிய அந்த சொந்த வீட்டை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான். உங்ககிட்ட அதற்கான பணம் இல்லைன்னா கூட, சொந்த வீடு கட்டுற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இல்லைனாலும் அதற்கான வழியை அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். இன்ஷா அல்லாஹ் அதை உங்களால கண்கூடாக உணர முடியும். நீங்க கவலவே பட தேவையில்லை. என்கிட்ட எங்க வருமானம் இருக்கு, என்னால என் சொந்த வீடு கட்டுறதுக்கு என்னால எங்க முடியும் அப்படின்னு நீங்க கவலைப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, இந்த செலவாத்த அல்லாஹ் மேல நம்பிக்கையோட நீங்க ஓதி பாருங்க. கண்டிப்பா நல்ல பலனை உங்களுக்கு விரைவிலேயே கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதனால ஓதி அவங்க வாழ்க்கையில அவங்க பலன் பெற்றாங்க அப்படின்னா அதற்கான கூலிய நற்கூலிய அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.